நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி, அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம குடும்பத்தை கொண்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த குடும்ப தலைவர், குடும்ப தலைவி எல்லாருமே சிந்திக்கிறீங்க. அப்ப அந்த நிலையில நம்ம வந்து பொருளாதாரத்தை உயர்த்துற ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா வெந்தயம் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அதாவது நீங்க வந்து காலை நேரங்கள்ல வெந்தயத்தை ஊற வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முளைக்கட்டின வெந்தயம் நீங்க வந்து டெய்லி சாப்பிட்றதும் உங்களுக்கு வந்து பணவரவை பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னட்டா மாறுவீங்க. இதை செய்யுங்க. அது போலவே ஒரு 5 வெந்தயத்தை வந்து ஒரு பச்சை நிற துணியில கட்டி பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதுவும் வந்து பொருளாதாரத்துல ஒரு பெரிய ரீச் கொடுக்கும் உங்களுக்கு. அது போலவே நீங்க வந்து எங்கேயாவது வெளியில போகணும், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா எப்பவுமே அருகம்புல் வந்து ஒரு பாக்கெட்ல உங்க ஹேண்ட்பேக்லயோ டெய்லி ஒண்ணு ஃப்ரெஷ்ஷா கையில எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க எந்த எண்ணத்தை நினைச்சு நீங்க வெளியில போறீங்களோ அந்த எண்ணம் வந்து செயலா மாறுறதுக்கு ஒரு பெரிய ஒரு வழிபாட ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் இந்த அருகம்புல்லு. அதனால வந்து இந்த ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. அதாவது வெந்தயத்தை பச்சையா அதை ஊற வச்சு வளப்பு கட்டி சாப்பிடுங்க. இது வந்து உங்க உடம்புல ஆரோக்கியத்துக்கும் பணவரவை ஈர்க்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது போலவே பணம் வைக்கிற இடத்துல பச்சை துணியில 5 வெந்தயத்தை மூட்டை கட்டி வைங்க. இது ஒரு விஷயம். எடுத்த காரிய வெற்றி, காரிய சித்தி அப்படிங்கிறதுக்கு எப்போதுமே உங்ககிட்ட ஒரு அருகம் புல்லு கையில வச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு காரிய சித்தியை கொடுக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.